அன்பர்களே, நான் பாவி என்று கூறி முதன்மையான பாவியாகிய தன்னை இறைவன் தன் பணிக்காக அழைத்ததை குறிப்பிடுகிறார் பவுலடியார். பாவி என்று கண்டறிவதும் ஏற்றுக்கொள்வதும் நோயை கண்டறிவதைப் போன்றது. எவ்வளவு சீக்கிரமாக தெரிந்து கொள்கின்றோமோ அவ்வளவு எளிதாக மாற்றமடைய முடியும். நான் சரியாகத்தான் வாழ்கிறேன் என்ற எண்ணமே உலகின் மிக பெரிய சிறையாகும். ஏனெனில் இவ்வெண்ணம் உள்ளவரையும் நான் தவறுவதற்கு மற்றவர்கள்தான் காரணம் என எண்ணும் வரைக்கும் கைதிகளாகத்தான் வாழ்வோம். உடைந்த பானைகளாகிய நமது ஓட்டைகள் வழியே இறை இரக்கம் நுழையும். ஆனால் நாம் வெறுமையானவர்கள் என்பதை ஏற்றிடல் வேண்டும். பலவீனத்தை மறைத்து பலசாலி என காட்டு என்று உலகம் சொல்கிறது. ஆனால் பாவி என்று ஏற்று மாறிட முயன்றால் ஆண்டவர் ஏற்ற காலத்தில் நம்மை உயர்த்துவார். தாயும் தந்தையுமான இறைவா, எம் பலவீனத்தை ஏற்கவும் உம் பலத்தால் அவற்றை மாற்றவும் தேவையான வரம் தாரும். ஆமேன்.